எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் Soundharya-வை எழுப்பிவிட்டு வந்து பார்த்தோன்னா சேதுபதி அவர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தவங்கள்ட்ட பேசும்பொழுது அவங்க ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கே கடுப்பாக வரும். அதாவது நான் கேட்க மாட்டேன் போடா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து இருக்கும். ரொம்ப இன்சல்ட்டிங்காக வந்து இருக்கும். அது வந்து கண்டிப்பாக நம்ம ஒத்துக்கணும் தான். ஓகேவா? நிறைய பேர் சொல்கிறீங்க நான் Soundharya-க்கு எதிராக பேசுகிறேன், muthukumaran அப்புறம் ராணவனுடைய க்ளவுனு அது எதுன்னு சொல்கிறீங்க. என்ன வேணாலும் சொல்லிட்டு போவீங்க, நான் அப்படி தான் பேசுவேன். ஓகேவா? நான் உண்மையை தான் சொல்கிறேன். soundharya வந்து பார்த்தோன்னா பிஆர் டீம்லாம் கிடையாது. நான் வந்து ஃபேனு, Soundharya-க்கு அவ்வளோ ஓட்டு இருக்குது, அது எதுன்னு பேசுகிறீங்க. எனக்கு தெரிஞ்ச வரையும் 50% வேணால் வந்து பார்த்தோன்னா ஃபேன்ஸ் இருக்கலாம், ஆனால் அதிகமாக பிஆர் டீம் தான் இருக்குது. எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ட்விட்டரில் ஒரு போஸ்ட் போடுறாங்க, ஒரு பேஜில் போடுறாங்கன்னா, அது ஒரு Soundharya-ன்னு போட்டு என்ன எமோஜி ஏதாச்சும் ஒன்று போடுறாங்க அப்படின்னா ஒரு 2 ஃபயர் விட்ருக்காங்கன்னா அதே மாதிரி அதே டாட் வச்சு அதே காப்பி பேஸ்ட் அடிக்கும் பொழுது நம்மளுக்கு 100% தெரியுது பிஆர் டீமோடைய ஒர்க் வந்து பலமாக இருக்குது அப்படின்றது. ஓகேவா? அடுத்து பயங்கரமாக பொய் பேசுவாங்க அக்கா. சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ இங்கே கண்டென்ட்டுக்கு வருவோம். எல்லோரும் ஏஞ்சி soundharya அப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க, அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு ஆனந்தி, நம்ம விஜய் விஷால் அவர்கள், அப்புறம் வந்து muthukumaran அவர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா ஏஞ்சி சொல்கிறாங்க. அப்புறம் யார் யாருக்கெல்லாம் இன்சல்ட்டிங்காக இருக்குது அப்படின்னு கை தூக்குங்க அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய பேர் வந்து கை தூக்குறாங்க. 2-3 பேர் தூக்கலன்னு நினைக்கிறேன். ஓகேவா? நிறைய பேர் வந்து கை தூக்குறாங்க. எனக்குமே இது பிடிக்காது. உங்களோட ஒப்பீனியன் என்ன? அதாவது soundharya அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Soundharya பிஆர் எல்லாமே வந்து பார்த்தோன்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கதறுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? நான் அப்படி தான் எதிராக தான் பேசுவேன். ஓகேவா? ஓகே. இது போல் bigg boss சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?